அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றும். நட்பு உறவினர்களுடன் நல்ல ஒரு சூழ்நிலைகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். எளிதில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். தடைப்பட்ட பணவரத்து தடை நீங்கி உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்ப்புகள் அகலும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபார தொடர்பான போட்டிகளும் நீங்கி நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு மன குறைகள் நீங்கி மனதில் நம்பிக்கை உண்டாகலாம். பண வரத்து கூடக்கூடிய ஒரு காலம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அபாரகரமான பொருள் சேர்க்கை ஏற்படலாம். உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்கள்ல சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவாங்க. கொடுத்த கடனை நீங்க திரும்ப செலுத்துவதில் சிக்கல்கள் எழாது. அது மட்டும் இல்லாமல் சுலபமாக வசூலாகிவிடும். தம்பதிகளுக்கிடையே கோபம் மறைந்து சமாதானமாக இணைந்து பேரின்பம் அடைவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அன்பு காட்டும் பெண்களின் ஆதரவால் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் நடக்கும். விருந்தினர்களின் வருகையால் வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சினிமா, மால்களில் பொழுதுபோக்குதல் என செலவுகளுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. பண விஷயங்களை பொறுத்தவரை சிந்தனைகள் எழக்கூடியதாகவும் தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வைகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண வரவுகள், பண உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவால் பதவி உயர்வு போன்ற முன்னேற்றங்களை அடைய முற்படுவீங்க. மனதிற்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிய பயணங்களால் இன்புறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு ஞான தன்மைக்கு மாற முயற்சிப்பாங்க. சிலருக்கு நண்பர்கள் கூட பகைவர்கள் ஆகலாம். எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையை எழக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் தொல்லைகள் தரலாம். நண்பர்களுக்கிடையே போட்டி பொறாமைகள் அதிகமாகும். சிலர் காவல்துறை பிரச்சனைகளுக்கு சந்திக்க வாய்ப்பு இருக்கு. செய்யும் தொழிலில் உங்களுக்கு லாபம் குறைந்து தடைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு குழந்தைகளுக்கு அவமானம், மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வகை லாபத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அடையும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உங்களுடைய தொழிலில் லாபம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டம் இருக்குது. பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய மனதில் வெளியில் காட்டாத சுபாவம் கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நிகழும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலாம். தொழில்துறை மற்றும் வியாபாரிகளுக்கு லாபகரமான காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணியிடத்தில் பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே கவனிப்பது நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி மற்றும் பணி வாய்ப்பு குறித்து எண்ணங்கள் உருவாகும். ஜலதோஷம், இருமல் ஏற்பட மருத்துவ சிகிச்சையால் அகலும். முதியோர் இல்லங்களில் தேவையான மளிகை பொருட்கள் என்ற அளவுக்கு வாங்கி தருவதால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பண வரத்து சுமாராக இருக்குது. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு ஏற்படலாம். உங்களை தவறாமல் புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டுவாங்க. ஒரு சிலருக்கு வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் எதிர்பார்ப்ப இருப்பது ரொம்பவே நல்லது. சக ஊழியர்களுடன் எச்சரிக்கையாக பழகுங்கள்.
வியாபாரத்தில் விற்பனைகள் மந்தமாக இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் உங்களுக்கு குறைவாக இருக்கு. கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால மன நிம்மதி, மன அமைதி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 24, 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 1, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி தட்சிணாமூர்த்திக்குரிய மந்திரங்களையும் உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்காரு. இந்த வாரத்துல வெற்றி படிக்கட்டுகள் மிக அருகாமையில நிற்கிறது. உங்களுடைய செயல்திறனால் பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை உயர்ந்த நிலையை கொண்டு செல்ல போகிறீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் வியாபாரத்துல இருந்து இடையூறுகளை விலக்கி வைக்கும். செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. மனை, இடம், நிலம் போன்றவற்றில் முதலீடு செய்வீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களுக்கு தீர்வு காணும் முடிவை சற்று தள்ளி போடுங்கள். குரு 2ஆம் இடத்துல இருக்காரு. உத்தியோகத்துல சிலருக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம். குடும்பத்துல நிம்மதி இழந்த நிலை காணப்படும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்காரு. மனமொத்த தம்பதிகளுக்கு இடையே மனக்குழப்பம் உண்டாகும். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகள் உருவாக்குவீங்க. வெளியூர் பயணங்களால் சில நன்மைகள் உண்டாகும். ராகு 12ஆம் இடத்துல இருக்காரு. நிதானமான செயல்பாடுகள். கேது 6ஆம் இடத்துல இருப்பதால உறவினர்களால் உங்களுக்குள் சில உபத்திரம் வந்து சேரும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய முடிவை எடுப்பதில் குழப்பம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை அழுத்தம் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. சிலருக்குள் கூட்டு சேர்ந்து செய்யும் வேலைகளில் பெரிய திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்யும் முன் நன்றாக யோசித்து செய்ய வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. வாரத்தின் நடுப்பகுதிகளில் மனசோர்வு ஏற்படலாம். குழந்தை தொடர்பான சில விஷயங்களை பற்றி உங்களுக்கு கவலை ஏற்படும். வார இறுதியில் புண்ணிய யாத்திரைகள், சுற்றுலாக்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை காணப்படும். காதல் உறவுகளில் அவசரத்தை தவிர்க்க வேண்டும். உங்கள் மனைவியிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா ஊதா. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 8.
அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை முருகப்பெருமான மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.